அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
சார் இந்த மாதிரி செய்யக்கூடாது. அரசுக்கு எதிராக நீங்க செய்யக்கூடாது.
அரசுக்கு எதிராக நாங்க எதுவுமே செய்யலைங்களே.
செய்ய வேண்டாம், செய்யாதீங்க. இந்த மாதிரி பண்றது உங்களுக்கு அனுமதியே கொடுக்கலையே.
இல்ல, அரசுக்கு எதிராக நாங்க எதுவுமே செய்யல. நாங்க முறப்புறாரம் இல்ல, முறப்புறாரம் நாங்க வந்து தலைமைச் செயலாளருக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம். அது ஆர்ப்பாட்டம் மூலமா காவல்துறைக்கு ஆர்ப்பாட்டம் இல்லைங்க, நாங்க அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது.
நீங்க போங்க, நேரா போய் கலெக்டரேட்ல போய்
ஏன் போகணும்? அவங்க வரட்டுங்க. எங்களுக்காக மக்களுக்காக அதிகாரி இருக்கீங்களா, அவங்களுக்காக நாங்க இருக்கோமா? எங்களையும் அங்க போக சொல்றீங்க? கலெக்டரை போய் பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கிறது? புரியல எங்களுக்கு. காவல்துறையினரும் பொதுமக்களும் இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நீங்க திருட்டு பொருட்களை பாதுகாக்க கூட வைக்க முடியல. ஒரு ஓலை குடிசையில நீங்க வச்சுட்டு இருக்கீங்க. அதை காணாம போனா என்ன பண்ணுவீங்க? மக்கள் வர்றாங்க, எல்லாம் மழையில தான் நிக்கிறாங்க, வெயில தான் நிக்கிறாங்க. நீங்களும் அப்படித்தான் வேலை செய்யறீங்க. நாங்க என்ன சொல்றோம், காவல் நிலையம் கட்டி முடிக்கப்பட்டாச்சு, மக்கள் வரி பணத்துல இருக்கு, இதை உடனே வந்து நீங்க திறந்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வாங்கன்னு கேட்கிறோம். இது 3 மாசத்துக்கு முன்னாலே நாங்க வந்து ஆர்ப்பாட்டத்து மூலமா சொன்னோம். அதுக்கப்புறமா நாங்க திரும்பவும் கேட்கிறோம், இந்த மாதிரி இருக்குங்க, நீங்க வந்து திறந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்ன்ற முறை உங்ககிட்ட முறையிட்டோம், ஆகல. அதனால நாங்க வந்து இப்ப ஸ்டேஷன் முன்னால உட்கார வைக்கிறோம்.
உடனடியா நாங்க செய்ய முடியாது. பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. அரெஸ்ட் பண்ணுங்க, வர சொல்லுங்க.
சந்தோஷம் பண்ணுங்க, சந்தோஷமா பண்ணுங்க, சந்தோஷம் பண்ணுங்க.
வாங்க வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க சார், வாங்க.
யார் பண்ணா
பண்ணக்கூடாது, வாங்க. நீங்க செய்யக்கூடாதுங்க சார். சார் சாய்குமார் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காருங்க சார். ஃபோன் பண்ணாங்க சார், பிக்கப் பண்ணலைங்க சார். அதனால கொடியோடு வந்துட்டு உங்களுக்கு இருக்காருங்க சார். அவ்வளோ ஃபோன் நான் உங்களுக்கு பண்ணுறேன்னா நீங்கள் பிக்கப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
இல்லைங்க, நானே வெளியில காலையில் வெளியில இருந்தேன்.
நீங்கள் கலெக்டரேட்டையும் எஸ்பிகிட்டையும் நீங்கள் மனு கொடுக்கணும்.
இல்லைங்க, அதெல்லாம் கொடுத்தாச்சுங்க, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
எங்கே கொடுத்துருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு அதையே செய்யலை.
ஏன் இல்லை, நான் ஏன் தலைமைச் செயலாளருக்கு பதிவு தபால்ல மேடம், பதிவு தபால் அரசுக்கு எதிராகவே பண்ணலைங்க.
நீங்கள் இது தனிப்பட்ட முறை நானும் நீங்களும் எதுவும் செய்யக்கூடாது, புரியுதுங்களா? அரசுக்கு எதிராக நீங்கள் பண்ணக்கூடாதுங்க சார். நீங்கள் சார் அப்படி பண்ணக்கூடாது நீங்கள்.
அரசுக்கு எதிராக இது கிடையாது.
ஆமாம், நீங்கள் வந்து திறந்து யார் நானும் நீங்களும் திறந்துட முடியுமா?
திறந்து வைங்கன்றது எப்படி அரசுக்கு எதிராகும்? அதுக்கு தான் சொல்றோம், அதுக்கு தான் சொல்றோம்.
அதுக்குன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா?
அதுக்கு எத்தனை நாள் ஏங்க?
அதை நீங்கள் முறையாக போய் சொல்லணும்.
8 மாசம் ஆச்சுங்கம்மா.
நீங்கள் முறையாக போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க, எஸ்பி போய் கொடுங்க.
8 மாசம் ஏன் நான் தலைமைச் செயலாளருக்கே அனுப்பிச்சிட்டேனுங்களே, தலைமைச் செயலருக்கே அனுப்பிச்சிட்டேனுங்கம்மா.
நீங்கள் என்ன காரணம் உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்கல்ல.
தலைமைச் செயலருக்கு பதிவு தபாலில் நான் அனுப்பிச்சிட்டேன், ரிசீவ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் இருக்குங்க. அவினாசிபாளையம் காவல் நிலையத்துக்கு வந்து போக்குவரத்து காவலர்களை வந்து நியமனம் பண்ணுங்க. இங்க வந்து லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு பார்க்கக்கூடிய காவலர்களால சாலை விபத்து சேர்ந்து பார்க்க முடியல அப்படின்ற விஷயத்தை நான் வந்து தெளிவா வந்து பதிவு தபால் அனுப்பிச்சிருக்கேனுங்க. ஏன் எங்களுக்கு பதில் இல்லை? ஏன் நீங்க வந்து எதுவும் ரிட்டர்ன்ல கொடுங்க எங்களுக்கு, இத்தனை தேதி திறக்கிற ரிட்டர்ன்ல கொடுங்க. ஏன் இப்படி வச்சிருக்கீங்க? மக்களோட வரி பணம் இப்படி வீணா போகுது இல்லையா? பில்டிங் எல்லாம் அடைச்சு கிடந்தா விரிசல் விட்டு போடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க போன 6 மாசத்துல மறுபடியும் மராமத்து வேலை தான் பார்க்கணும். ஒரு வருஷம் ஆக போகுதுங்க இந்த கட்டடம் கட்டி.
ஸ்டேஷனை சேர்த்து எடுத்துக்கப்பா.
கூப்பிட்டேன் சார், ஃபோன் பிக்கப் வீட்டுக்கு போனால் ஆள் இல்லைன்னு ஃபோன் எடுக்கவே இல்லைங்க. அதாவது தர்ணா போராட்டம் பண்ணுறேன்னு தேசிய கொடியோடு வந்துருக்காரு. சரி, இருக்கும் சார், இருக்கும் சார், எல்லாருக்கும் இருக்கும் சார். சரி, தம்பி ஒருத்தர் வாங்க சார், வாங்க, உட்காரக்கூடாது. அதான் உங்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல் எந்த இதுவும் சொல்லாமல் நீங்கள் பண்ணதுனால
இல்லை, அதெல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோங்கம்மா. எல்லாத்துக்கும் உங்கள் காவல்துறை குறுஞ்செய்தி எல்லாம் போயிருக்கு. எஸ்பி இன்ஸ்பெக்டர் வரைக்கும் நம்ம அனுப்பிச்சிருக்கோம்.
குறுஞ்செய்தி எல்லாம் இது பண்ண முடியாது. உங்களுக்கு அனுமதி யாராவது கொடுத்தாங்க பண்ணாங்களா சொல்லுங்க. அனுமதி யாரும் கொடுக்கல இல்லைங்க.
இல்லை, இதுக்கு நீங்கள் அனுமதி எப்படி கொடுப்பீங்க? நீங்கள் எப்படி கொடுப்பீங்க?
அனுமதி கொடுக்க மாட்டேன் நாங்கள். இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி இதுக்காக உங்களை நாங்கள் வந்து கைது பண்றோம்.
நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுமா.
வாங்க வாங்க, கூட்டிட்டு போங்க.
கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க
இந்த சேர்ல உட்கார வச்சுக்கோங்க. தம்பி வாங்க, நீங்களும் வாங்க.
தம்பி. நீ எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன் எல்லாத்துக்கும். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.